நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே அடியேன் உங்களை வாழ்த்துகிறேன். அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் முதலாவது வசனம்.
சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும் இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரராகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம்.
சீக்கிரத்திலே சம்பவிக்க வேண்டிய இந்த காரியங்களை கர்த்தர் இங்கே அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தி காட்டியுள்ளார். இவைகள் பின்னர் நிகழக்கூடிய நிகழ்வுகளை குறித்து கர்த்தர் முன்னறிவித்த தீர்க்க தரிசனமாகும். அப்படி முன்னறிவிக்கப்பட்ட அந்த தீர்க்க தரிசனங்கள் இங்கே வேறு விரிக்கப்பட்டிருக்கிற காரியங்களாக, வேறு விரிக்கப்பட்ட காலங்களிலே நிகழக்கூடிய நிகழ்வாக சாட்சியிடப்பட்டிருக்கிறது. இந்த தீர்க்க தரிசனங்களிலே முதலாவது நிகழக்கூடிய நிகழ்வாக தீர்க்க தரிசனமாய் அறிவிக்கப்பட்ட காரியம் வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே சாட்சியிடப்பட்டிருக்கிறது.
கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்காளம் சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன்.
இங்கே கர்த்தருடைய நாளிலே ஆவிக்குள்ளாகி எக்கால சத்தம் போன்ற ஒரு பெரிதான சத்தத்தை நான் கேட்டேன் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் சாட்சி கொடுக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த முன்னறிவித்த தீர்க்க தரிசனங்கள் எக்கால சத்தம் என்று சாட்சியிடப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாளிலே ஆவிக்குள்ளானேன். இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறக்கூடிய ஒரு நாள் கர்த்தரால் முன்குறித்த ஒரு நாள். அப்படி கர்த்தரால் முன்குறித்த அந்த நாளிலே அங்கே அப்போஸ்தலனாகிய யோவான் கர்த்தருடைய ஊழியக்காரனானவன் ஆவிக்குள்ளானான். அப்படி ஆவிக்குள்ளாக இருக்கும் பொழுது அங்கே எக்கால சத்தம் போன்ற ஒரு சத்தத்தை கேட்டான். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த எக்கால சத்தம் என்பது தீர்க்க தரிசனமாக சாட்சியிடப்படுகிறது, வார்த்தையாக சாட்சியிடப்படுகிறது. இந்த வார்த்தையானது எக்கால சத்தமாய் அது அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு அவனை ஆவிக்குள்ளாக்கி வெளிப்படுத்துகிறது. மற்றவர்களுக்கு, ஆவிக்குள்ளாகாதவர்களுக்கு அது வெறும் எக்கால துணியாகவே காணப்படும். ஆனால் அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு அந்த எக்கால சத்தத்துக்குள்ளாக அனுப்பப்பட்டிருக்கிற வார்த்தையை அறியக்கூடிய ஒரு நிலைக்குள்ளாக வருகிறான். இங்கே அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு அந்த எக்கால சத்தத்துக்குள்ளாக புறப்பட்ட வார்த்தையை சாட்சியிடக்கூடிய சாட்சியின் ஆவி அவனுக்குள்ளாக இருந்தபடியினால் அவன் அதை இன்னதென்று அறிந்து கொண்டான். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, புறம்பே இருந்தவனுக்கு அது எக்கால சத்தமாக காணப்பட்டது. கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு அது வெளிப்படுத்தி கொடுத்த தீர்க்க தரிசன வார்த்தையாக காணப்பட்டது. அதே போலவே அது நிறைவேறும் வேளையிலும் வார்த்தைக்கு புறம்பாய் இருக்கிறவன், கர்த்தருடைய ஊழியக்காரனாய் அல்லாதபடிக்கு இருக்கிறவனுக்கு அது வெறும் எக்கால சத்தமாக காணப்படும். அது தூதன் மூலமாக ஊதப்படும் எக்கால சத்தமாகவே காணப்படும். ஆனால் கர்த்தருடைய ஊழியக்காரனாகி அங்கே ஆவிக்குள்ளாகி தேவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஆவியை பெற்றவனாக இருக்கிறவனுக்கு அந்த எக்கால சத்தத்துக்குள்ளாக வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தை அறியக்கூடிய கிருபையை பெற்றவனாக காணப்படுவான். அப்படி எக்கால சத்தத்துக்குள்ளாக அனுப்பப்படுகிற அந்த வார்த்தையை அறிகிறவன் கர்த்தருடைய ஊழியக்காரன் என்றும் கர்த்தருடைய தீர்க்கதரிசி என்றும் சாட்சியிடப்படுகிறான். அது அல்லாதபடிக்கு வெறும் எக்கால தொனியை அறிகிறவன் கள்ள தீர்க்கதரிசியாக காணப்படுகிறான். ஏனென்றால் அவனுக்குள்ளாக ஆவிக்குள்ளாக வரக்கூடிய ஒரு நிலை இல்லாதபடிக்கு காணப்படுகிறது. ஆவிக்குள்ளாகி வரக்கூடிய ஒரு நிலை கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய அப்போஸ்தலனாகிய யோவானிடத்திலே காணப்பட்டது போல அவைகள் சாட்சியிடும் வேளையிலும் அந்த எக்கால தொனிக்கும் வேளையிலும் அதற்கு ஆவிக்குள்ளாகி வருகிறவர்கள் அதை அறியக்கூடிய நிலைக்குள்ளாக உயர்த்தப்படுகிற கர்த்தருடைய ஊழியக்காரர்களாக சாட்சியிடப்படுகிறார்கள். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இங்கே கர்த்தருடைய நாளிலே ஆவிக்குள்ளாகி எக்கால சத்தம் போன்ற ஒரு பெரிதான ஒரு சத்தம் அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு சாட்சியிடக்கூடிய காணக்கூடிய ஒரு காரியமாக காணப்பட்டது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு முதலாவதாக தொனித்த அந்த எக்கால தொனியானது வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே சாட்சியிடப்பட்டிருக்கிற வார்த்தையை கொண்டு வருகிறதாக காணப்பட்டது.
என் வலதுகரத்தில் நீ கண்ட ஏழு நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் ஏழு பொன் குத்துவிளக்குகளின் ரகசியத்தையும் எழுது. அந்த ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபைகளின் தூதர்களாம். நீ கண்ட ஏழு குத்துவிளக்குகளும் ஏழு சபைகளாம்.
இங்கே சொல்லப்பட்டிருக்க அந்த எக்கால தொனி போன்ற எழும்பின அந்த சத்தத்துக்குள்ளாக அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தி கொடுத்த அந்த விசேஷத்திலே யோவானுக்கு வெளிப்படுத்தி கொடுத்த அந்த தீர்க்க தரிசனமானது ஏழு நட்சத்திரங்களை குறித்தும் ஏழு பொன் குத்து விளக்குகளை குறித்தும் சாட்சியிடக்கூடிய அந்த தீர்க்க தரிசனமாக காணப்படுகிறது. இந்த ஏழு பொன் குத்து விளக்குகளும் இந்த ஏழு நட்சத்திரங்களும் சுய தோற்றமுள்ள பொருளையுடையதா இல்லை. இது இங்கே சாட்சியிடப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த ஏழு நட்சத்திரங்கள் ஏழு சபைக்குரிய தூதர்கள், இந்த ஏழு பொன் குத்து விளக்குகள் ஏழு சபைகள், இது சாட்சியிடப்பட்டிருக்கிறது. இதை அப்போஸ்தலனாகிய யோவான் ஆவிக்குள்ளாகி அறிந்து கொண்டான். இந்த நட்சத்திரங்கள் தூதர்கள் என்று சாட்சியிடப்படுகிறது. இந்த தூதர்கள் இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிறார்கள். பிதா தம்முடைய குமாரனுக்கு ஒப்புக் கொடுத்து அவர் தம்முடைய தூதனை அனுப்பி என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த தீர்க்க தரிசன வார்த்தை இதில் நிறைவேற போகிறது என்பதை சாட்சி கொடுக்கிறார். பிதா இயேசு கிறிஸ்துவுடைய ஒப்புக் கொடுத்ததை இயேசு கிறிஸ்து தன்னுடைய வலதுகரத்திலிருந்து அனுப்ப போகிற அந்த ஏழு தூதர்களும் அங்கே நட்சத்திரங்களாக சாட்சியிடப்படுகிறார்கள். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இவர்கள் அனுப்பப்படக்கூடிய காலம் ஏழு சபைக்காலமாக சாட்சியிடப்பட்டிருக்கிறது. இது முதலாவதாக தொனித்த எக்கால சத்தம். இது முதலாவதாக இந்த வெளிப்படுத்தின விசேஷத்திலே அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு பின்னர் நிறைவேறப் போகிறதாக முன்னறிவிக்கப்பட்ட தீர்க்க தரிசனமாகும். இது நிறைவேற வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த சபைக்காலங்கள் நிறைவேற வேண்டும். இந்த ஏழு சபைக்காலங்களாய் பிரிக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த சபைக்காலத்துக்குரிய கிரியைகள் தீர்க்க தரிசனமாய் அறிவிக்கப்பட்டது போல நிறைவேற வேண்டும். அப்படி அறிவிக்கப்பட்டதை பிதா குமாரனிடத்தில் ஒப்பு கொடுத்து அதை தூதன் மூலமாக அனுப்புறதை பெற்றுக்கொண்ட ஊழியன் சாட்சியிட வேண்டும். இது ஒவ்வொரு காலத்திலும் தூதன் மூலமாக பெற்றுக்கொண்ட அந்த வார்த்தையை கர்த்தருடைய ஊழியக்காரர்களாக வந்து மாமிசத்திலே வெளிப்பட்டவர்கள் வெளிப்படுத்தி காட்டினார்கள். இது ஏழு சபை காலங்களாக முன்னராகவே சாட்சியிடப்பட்டு விட்டது. இந்த ஏழு சபை காலங்களும் சாட்சியிடப்பட்டு அந்த சாட்சிக்குரிய கிரியைகள் யாவும் நிறைவேற வேண்டும். அது நிறைவேறிற்று. இது முதலாவது அறிவிக்கப்பட்ட தீர்க்க தரிசனம்.